அடுத்த செய்தியாக கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசு ஆள்கிறது. அங்க வந்து ஒரு மனதாக ஏக மனதாக இறுதியாக வேறு வழியே இல்லாமல் பிஎம் திட்டத்தில் நாங்கள் இணையப் போகிறோம், இணைவதற்கு ரெடி அப்படிங்கக்கூடிய அறிக்கையை அந்த மாநில கல்வி அமைச்சர் சிவன்குட்டி சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
வரவேற்க தகுந்த ஒரு செய்தி. ஏற்கனவே பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை பற்றி பலமுறை ஸ்ரீடிவியில் பேசியிருக்கிறோம். இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளி என்பது மத்திய அரசினுடைய ஒரு மோடியினுடைய ஒரு கனவு திட்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஸ்கூல் எஜுகேஷன் எந்த அளவுக்கு வந்து ஃபவுண்டேஷன் அடிப்படை நல்ல ஆழமாக இருக்கிறதோ அந்த கல்வித்தரத்தின் அடிப்படையில் தான் மேல் உயர்கல்வி இருக்கும். ஒரு நாட்டினுடைய கல்வித்திறன் அதை வச்சு தான் வளரும். அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சொல்லுவாங்க, பள்ளிக்கூடம் சிங்கப்பூர் ஸ்கூலில் போனீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான், ப்ரைவேட் ஸ்கூலில் அங்கே இருக்காது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே வந்து போகிறதுக்கு வந்து காம்படிஷன் இருக்கும், நுழைவுத் தேர்வு இருக்கும். அது அந்த மாதிரி எப்படி நீங்கள் ஒரு பெரிய ஒரு தரம் வாய்ந்த கல்லூரிக்கு ஐஐடியில் போகிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டி போட்டு கொடுப்பாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் சொன்னால் கேந்திரிய வித்யாலய பள்ளி ஓரளவு சொல்ல முடியும். அதே போல் ஃபின்லாந்து, அயர்லாந்து இதெல்லாம் வந்து education, quality education government school யூஎஸ்ல கூட. அதே போல் வந்து ஒரு பள்ளிக்கூடம் முன்மாதிரியாக பள்ளிக்கூடமாக இருக்கணும் என்று அந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்கும், டிஜிட்டல் லைப்ரரி இருக்கும், ஸ்மார்ட் லேப்.
ஸ்மார்ட் லேப் எல்லாமே ஸ்மார்ட்டாக இருக்கும்.
இது தவிர உள்ள சோலார் பேனலில் ஃபுல்லாக ஸ்கூல் முழுக்க இயங்கும். நேச்சுரல் ஃபார்மிங் சொல்லிக் கொடுப்பாங்க எல்லா குழந்தைங்க. இதெல்லாம் இயற்கையோடு சேர்ந்து கற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இது வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்தினுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்கூல் இருக்கும். அந்த பஞ்சாயத்து யூனியனில் லோக்கல் இண்டிஜீனியஸ் தொழில் என்ன இருக்குது, அந்த மாவட்ட அந்த வட்டத்துக்குரிய தொழில் இருக்குது, அந்த தொழிலை பற்றிய பயிற்சியும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. உதாரணம் சொன்னோம்னா பொள்ளாச்சியில் ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு இங்கே ஒன்றும் ஸ்கூல் வரல, அங்கே எப்படி தேங்காய் நார் காயில் இண்டஸ்ட்ரி பற்றியே படிப்பு வரும். பத்தமடை திருநெல்வேலி மாவட்டம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து பாய் எப்படி பண்ணுறது சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அந்த லோக்கல் இண்டஸ்ட்ரியை பற்றிய அறிவும் செய்முறை அறிவும் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும்.
அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அது பெரிய நம்ம முன்னோர்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம பகுதி எதற்கு சிறப்புடையது.
பெரிய விஷயம் இல்ல. அவனுக்கு வந்து they are empowering the youth, the children. அந்த வெறும் ஏட்டு படிப்பு மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலை விட்டு வெளில போகும்போது அந்த லோக்கல் இண்டஸ்ட்ரியில அவன் பழிச்சிக்க முடியும். கையில் ஒரு கைவசம் ஒரு திறமை இருக்குல்ல, தகுதி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தயார் பண்றாங்க. இப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும், பஞ்சாயத்து ஒன்றியத்துக்கு 2 பள்ளிக்கூடங்கள் என்ற அளவில் அந்த பிஎம்ஸ்ரீ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணி நடக்கப் போகிறது. இப்போ கேரளா அரசு வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பஞ்சாயத்து ஒன்றியம் இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு
குறைஞ்சபட்சம் ஒரு 300 400லேருந்து 350லேருந்து 400 இருக்கும்.
350க்கு மேலே இருக்கும், 350க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். 350ன்னு வைத்துக்கொள்ளலாம் ரஃப்லி. அப்போ கிட்டத்தட்ட இது இப்படிப்பட்ட அருமையான கேவி பள்ளிகளை விட இன்னொரு தரம் மேலே உள்ள பள்ளி. இந்த மாதிரி ஒரு 700 பள்ளிகள் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்பை தமிழக அரசு மறுத்திருக்கிறது. விடாப்பிடியாக பிடிவாதம் பிடிச்சு.
நல்ல கல்வியை மறுத்திருக்கிறதுன்னு சொல்றீங்க.
ஆமா, இவங்களுக்கு படிப்பு போகாட்டியும் பரவாயில்ல, தமிழ்நாடு மக்களை கேடு கட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த திட்டத்தை எதிர்ப்பேன். இதை வச்சு மோடியை வச்சு அரசியல் பண்ணணும். இந்த அளவுக்கு ஒரு சீப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு. நீங்க கேரளாவில் கூட ஆரம்பத்தை எதிர்த்து தான் இருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா கேரள மக்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பின் காரணமாக அடுத்து வந்து அங்கே இப்போ லெப்டிஸ்ட் கவர்மெண்ட் திருப்பி வர முடியுமா என்ற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால கடைசி நேரத்தில் இந்த மாற்றம் வந்திருக்கிறது.
நான் அதுலேயுமே அந்த அமைச்சர் சிவன்குட்டி ஒரு ஒரு இக்கு வச்சு தான் பேசியிருக்காரு. நாங்கள் அந்த நிதியை எப்படியாவது வாங்கிடுவோம், அதை வந்து டெக்ஸ்ட் புக்கு பிரிண்ட் பண்ணுறதுக்கு, கொஷின் பேப்பர் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு, பட் நாங்கள் அதில் அவங்க சொல்லக்கூடிய இப்போ பாடங்கள் எல்லாம் கற்பிப்போமாங்கிறது சந்தேகம்தான்.
ம் ம் ம்
It will exist, என்ன இப்போ எக்ஸிஸ்டன்ஸில் இருக்கோ அதை மட்டுமே தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோங்கிற மாதிரி இக்கு வச்சு அவர் பேசியிருக்காரு.
குறைஞ்சபட்சம் இக்காது வச்சிருக்காரு இல்லையா, இங்க அந்த இக்குக்கான கமா கூட போடலையே.
வாய்ப்புமே
அதனால குறைந்தபட்சம் ஒரு அடி முன் வைத்திருக்கிறார்கள். அவங்க சொன்னா அப்புறம் மத்திய அரசுல கண்டிஷன் போடும். அதனால ரெண்டுக்கு நடுவில் ஒரு வகையில கொஞ்சம் ஃபிட்டின் ஆவாங்க எப்படி இருந்தாலும். அதனால மக்கள் எதிர்ப்பின் காரணமாக கொஞ்சம் வளைந்து கொடுத்திருக்கிறது கேரள அரசு. தமிழ்நாட்டில் வந்து மக்கள் எதிர்க்கவே முடியாது. நீங்க எதிர்த்து கமெண்ட் போட்டீங்கன்னா உள்ள தூக்கி வச்சிருவான். ஃபேஸ்புக்கில் போட்டால் கூட சரி, ரோட்ல இருந்து மைக் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ சின்ன போஸ்ட் யூடியூப்ல எவனோ ஒருத்தன் வீடியோ போட்டு அதுக்கு ஆமான்னு சொல்லி லைக் போட்டால் உள்ள தூக்கி வச்சிடறான். அப்போ மக்கள் எதிர்ப்பே வராது. அதே மீறி மக்கள் எதிர்ப்பு வந்துன்னு வச்சுக்கோங்க, 200 ரூபாய் கொடுத்து அமைக்கணும். ஆக தமிழக மக்கள் இப்படி இருக்கும் வரை பிஎம்சியாவது எந்த நல்ல திட்டமும் வராது தமிழ்நாட்டுக்கு, உருப்படியான திட்டங்கள் வந்தே சேராது. ஆகவே கேரளா மக்களை நான் பாராட்டுறேன். அதனால இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு, பீப்புள் டிசர்வ் the government அப்படின்னு சொல்லி வரும். மக்கள் எந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவர்களாக இருக்காங்களோ அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் அவங்களுக்கு வந்து அமையும். அதனால இந்த மக்கள் இப்படி வந்து பயங்கொலிகளாகவும் அரசு செய்யக்கூடிய எந்த இதையும் கண்டுக்காம குடி தள்ளாடி கொண்டே இருக்கக்கூடிய தமிழகமாக இருந்தாச்சுன்னா எப்படி நாடு உருப்படும், தமிழ்நாடு உருப்படும்? அதனால இது வந்து ஒரு நிச்சயமா வந்து நாடு முழுக்க கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களும் வந்து இந்த பிஎம்சி கல்வி திட்டத்தினால ஏற்கனவே பயனடைய ஆரம்பிச்சாச்சு. தமிழ்நாடு மட்டும் வந்து வீம்புக்கு வந்து கலந்து கொள்ளாமல் இருக்கிறது. இது தமிழகத்துக்கே ஆபத்தாக தான் முடியும். ஏன்னா தமிழ்நாட்டோட எஜுகேஷன் பாதிக்கப்படும் இல்லைங்களா? அதனால இவர் கருணாநிதி சொல்லுவார், அடிக்கடி திட்டுவார், தமிழக மக்கள்லாம் வந்து சோற்றால் அடித்த பிண்டங்கள்னு சொல்லுவார்.
ஒவ்வொரு தேர்தலில் தோல்வி அடையும் போது சொல்லுவார் அதை.
ஆமாம், ரியலைஸ் பண்ணி சொல்லுவார். ஆனால் அப்படிதான் இருக்காங்க. எனக்கு நமக்கு பார்க்கும்போது அப்படிதான் தோணுகிறது. ஆகவே இந்த நிலை மாற வேண்டும் என்றால் மக்களுடைய மனநிலை மாற வேண்டும். மாறினால்தான் தமிழகம் உருப்படும். இல்லாவிட்டால் நான் போன செய்தியிலேயே சொன்னேன், ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கும் வரை ஏமாற்றிக்கொண்டே தான் இருப்பார்கள். அந்த சூழ்நிலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு சக்தி ஓட்டு என்ற வாக்கு என்கின்ற சக்தி வந்து மக்கள் கையில் இருக்கு. அதை சரியாக பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.